வணக்கம், இது Govin Blue Tarot. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மிதுன ராசிக்காரவங்களுக்கு மே இருபத்தி ஏழுலேருந்து மே முப்பத்தி ஒன்று எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது வந்து பொதுவான ரீடிங் தான். இது எல்லாருக்கும் பொருந்துமா அப்படிங்கிறது இல்லை. சில பேருக்கு பொருந்தலாம், சில பேருக்கு பொருந்தாமலும் இருக்கலாம். பொருந்தினதை ஏற்றுக்குங்க, பொருந்தாததை தவிர்த்துருங்க. உங்களுடைய மொதல் ஆரக்கல் கார்டு என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். உங்களுக்கு ஸ்பியர் மின்ட் வந்திருக்கு. Speaking up, cleverness and quickness. அப்போ ரொம்ப புத்திசாலித்தனமான சில முடிவுகள் எடுப்பீங்க, புத்திசாலித்தனமாக பேச்சுகள் இருக்கும். நான் நினைக்கிறேன் இப்போதான் நீங்க ஒரு ஒரு ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்கிற ஒரு வேலையா இருக்கட்டும், இல்லை புதுசா நீங்க ஒரு வேலை செய்றீங்கன்னா இப்போ நீங்க அதுல வந்து ஒரு வெற்றியை காணக்கூடியதா இருக்கும். ஒரு சில பேருக்கு உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். ஏன்னா ஸ்பீக்கிங் அப், கிளவர்னஸ்ங்கிறது புத்திசாலித்தனம், ஆனா அது உங்க அதுல ஒரு நல்லது இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் உங்க டெரோட் கார்டு என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு மட்டும் நாலு கார்டு வந்து விழுந்திருக்கு. நான் இன்னும் பார்க்கல, சரி பார்ப்போம். உங்க மொதல் கார்டு என்னன்னு பார்க்கலாம். Eight of pentacle. So அதே தான். அப்போ நீங்க செய்யற வேலை, செய்யற தொழில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா வளர்ச்சியா இருக்கும். இப்போ சில மிதுன ராசிக்காரவங்க புதுசா ஒரு வேலைக்கு போயிருக்கீங்க, ஒரு ஏதோ ஒரு வேலைக்கு, ஒரு ஐடி கம்பெனிக்கோ இல்லை ஒரு இன்ஜினியரோ டாக்டரோ ஒரு டீச்சரோ இல்லை எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரிங்க, எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் சரி, நீங்க செய்யற வேலையில ஒரு வெற்றி இருக்கு, வளர்ச்சி இருக்கு, நிறைய கத்துக்கிறீங்க, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது கவனமா யோசிக்கிறீங்க. அதே சொன்னது போல கிளவர்னஸ், அந்த புத்திசாலித்தனமும் அந்த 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 குவிக்னஸ், ஓ இது இப்படித்தானா, இது எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த ஒரு அந்த அந்த ஒரு புத்திசாலி, அந்த கூர்மைத்தனம், ஆஹ் அந்த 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 கூர்மைத்தனம் உங்களுக்கு இருக்கு. அது உங்களுக்கு பெரிய வளர்ச்சியை தரக்கூடியதா இருக்கு. நீங்க நல்லா வேலை செய்யறீங்க, ஏற்கனவே நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி புத்திசாலித்தனமா கூர்மைத்தனமா இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரவங்களுக்கு இப்ப ப்ரொமோஷன் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. புது ப்ரொஜெக்ட்ஸ், புது அசைன்மெண்ட் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப நல்லா பண்றீங்க அந்த தொழில்னாலும் மக்கள் உங்களை நோக்கி வரக்கூடியதாக இருக்கு. பணமும் நல்லா உங்களுக்கு வந்து பண உயர்வு சில பேருக்கு கிடைக்குது. நல்ல ஒரு ஒரு எனர்ஜியில தான் நம்ம நல்ல செய்தியில தான் நம்ம இப்ப ஆரம்பிக்கிறோம். அப்போ உங்களுடைய உங்களுடைய இரண்டாவது கார்டும் பார்க்கலாம். ஓகே, அதே தான் நைன் ஆஃப் காப்ஸ். அப்போ உங்களுடைய ஆசைகள்லாம் பூர்த்தி ஆகுது. ரொம்ப காலமா ரொம்ப நான் நினைக்கிறேன் ஒரு சில மிதுன ராசிக்காரவங்களுக்கு தான் இது பொருந்துதும்னு நினைக்கிறேன். இந்த வானவில் நீங்க பாக்குறீங்க, ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க, தொழில் ரீதியாவோ உத்தியோக ரீதியாவோ இல்ல வீட்டுக்குள்ளேயே ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாக போகுது, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. நீங்களே அதுக்கு உண்டான முயற்சிகளை பண்றீங்க. ஏன்னா speaking up and cleverness and குவிக்னஸ்ங்கிறது நீங்க போடுற முயற்சியில தான் இருக்கு. நீங்க ஏதோ ஒரு விஷயத்த என்னால முடியும், என்னுடைய கூர்மைத்தனத்தையும் புத்திசாலித்தனத்தையும் நீங்க போடுறீங்க, அதை வளர்ச்சியை பாக்குறீங்க. அப்போ ஒரு பெரிய இடிக்கு அப்புறம் ஒரு ஒரு ஆசைகள் உங்களுக்கு பூர்த்தியாகுது, வளர்ச்சி பூர்த்தியாகுது.
அண்ட் நைன் ஆஃப் கப்ஸுங்கிறது ஒரு சில பேர் வீட்டில இருந்து வேலை செய்கிறீங்க. அப்போ வீட்டில இருந்து வேலை செய்யும் பொழுது கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் வேணும். அப்போ உங்களுடைய வளர்ச்சி, வெற்றி, உங்களோட ஆசைகள் எல்லாமே இப்போ நிறைவேற போது கொஞ்சம் உடல்ல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைப்படுது. உங்களுடைய மூணாவது கார்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். The wheel of fortune. Wheel of ஃபார்ச்சூனுங்கிறது அதிர்ஷ்டம். நாம சொன்ன பார்த்தீங்களா, உங்களுக்கு நீங்க செய்யற விஷயத்துல வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை நீங்க பார்ப்பீங்க, ஒரு பெரிய வெற்றியை நீங்க பார்ப்பீங்க. பல பேர் உங்களை நோக்கி வருவாங்க. நீங்க ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு ஆசிரியரா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை நீங்க நல்ல கவனமா, கூர்மைத்தனமா, அழகா பிளான் பண்ணி அதை கன்சிஸ்டண்டா, டிசிப்ளினா நீங்க அதை செய்யும் பொழுது தலைமை ஆசிரியர்கள் யாராவது இருந்தாலோ இல்ல பிரின்சிபல் யாராவது யாராவது இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன், உங்களுக்கு ஒரு சம்பள உயர்வு. ஆனா நீங்க செய்யற எந்த ஒரு வேலை இப்ப இருந்தாலும் அது உங்களுக்கு ரொம்ப பெரிய அதிர்ஷ்டம். ஏன்னா இப்ப சக்கரம் உங்க பக்கம் சுத்துது. அப்போ நீங்க ரொம்ப பெரிய ஒரு வளர்ச்சியை பார்ப்பீங்க. ஈகிள் வந்து வானத்து மேல எவ்வளவு உயர்வா ப- வந்து பறக்குமோ அந்த அளவுக்கு பறப்பீங்க. மறைமுகமா இதுல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த பேச்சு வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனம் வேணும். தலகணம் அப்படிங்கிறது கொஞ்சம் வரும். ஏன்னா இந்த இடத்துல ஒரு மாடும் சிங்கமும் வந்து முட்டிக்கிற அளவுக்கு காட்டுறாங்க. அப்படிங்கும் பொழுது உங்க வளர்ச்சியை பார்த்து ஒரு சில பேர் பொறாமப்படுறதோ, போட்டி போடுறதோ, உங்களுக்குள்ளேயே ஒரு சண்டையை மூட்டி விடுறதோ, குழப்பத்தை உண்டாக்குற கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் வேணும். ஆனா சக்கரம் இந்த வாட்டி உங்க பக்கம் சுத்துது அப்படிங்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி தாங்க. அதேபடி கடைசியா அதே தான் பாருங்க, ஏஸ் ஆஃப் வான்ஸ். அப்போ உம், அதேதான் ஒரு வாய்ப்பு. ஏற்கனவே தொழில் செய்றீங்க, ஒரு உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னா ஒரு புது வாய்ப்பு, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கிது. ஒண்ணு. ரெண்டாவது, நான் எழுதி போடுற வேலை எனக்கு ஒன்றும் கிடைக்கலன்னா இப்ப வரும். இந்த மே மாச கடைசியில உங்களுக்கு நல்ல செய்தி வரும், மிதுனராசிக்காரவங்களுக்கு வரும், அல்லது ஜூன் தொடக்கத்துல உங்களுக்கு வர இருக்கு. ஆனா ரொம்ப புத்திசாலித்தனமா, கூர்மைத்தனமாக நீங்க யோசிச்சு அந்த முடிவுகளை எடுப்பீங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு புது தொடக்கத்தை தரக்கூடியதா இருக்கு. ஆனா ஏஸ் ஆஃப் வான்ஸ்ங்கிறது அது கிடைக்கும் பொழுது அது உடனே அறிவுத்தனமா, அப்படி சொல்றது, ஆஹ் புத்திசாலித்தனமா அதை உடனே கப்புன்னு புடிச்சுக்கிறது ரொம்ப ஒரு புத்திசாலித்தனம், ரொம்ப ஒரு ஒரு ஆரோக்கியத்தன்மை அது. ஆனா ரொம்ப நல்லா இருக்கு. அப்ப இந்த மே மாசம் மொத்தத்துல வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு. அப்ப ஜூன் தொடக்கத்துக்கும் ஒரு ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி, ஒரு வளர்ச்சி, ஒரு வெற்றி, ஒரு புது ஆளா நீங்க போறீங்க. பட் இது எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. ஓகே, இப்போ மொத்தமா உங்களுக்கு இந்த மே மாசம் எப்படி இருக்கு அப்படிங்கறத நமக்கு தே இப்ப நம்ம பார்க்கலாம். இப்ப ஷஃபிள் பண்ணி பார்க்கலாம். மிதுன ராசிக்காரவங்களுக்கு மே இருபத்தி ஏழுல இருந்து மே முப்பத்தி ஒண்ணு ஓவராலா என்ன சொல்றாங்க, என்ன செய்தி அவங்களுக்கு இருக்கு என்ன பார்க்கலாம்.
ஓகே, உங்களுக்கு ரெண்டு கார்டு வந்திருக்கு. இந்த ரெண்டு கார்டு நம்ம பார்க்கலாங்க. Okay, the five of cups and the tower. அதே தான் நான் முதல்ல சொன்னது போல மொதல் பார்த்துருப்பீங்கல்ல, இது வந்து நீங்கள் வந்து ஒரு வளர்ச்சியை நீங்கள் வந்து அடையிறீங்க, ஒரு முன்னேற்றம் பார்க்கும் பொழுது அந்த இடத்துல பொறாம போட்டிகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேணும். ஏன்னா ஃபைவ் ஆஃப் கப்ஸ் அப்போ ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்கிற ஒரு வேலையிலேருந்து வெளியே வர்றதோ, இல்லை திடீர்னு ஏதோ ஒன்று நடந்து அதுலேருந்து வெளியே வர்றதோ, இல்லை உங்களுடைய உடல் நலத்தில், நம்ம சொன்ன பார்த்தீங்களா, உங்களோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். ஏற்கனவே இழந்த விஷயங்கள்லாம் திருப்பி உங்களுக்கு ஏதாவது குழப்பம் உண்டாக்குறதோ இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் வேணும். உங்களுக்கு இன்னும் ஒரே ஒரு கார்டு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஏன் உங்களுக்கு இந்த five of cups and tower, இந்த டவர் வந்து எதுக்கு வருது ஒருத்தவங்களுக்கு வருது அப்படின்னா, உடல் ஆரோக்கியத்துல திடீர்னு ஏதாவது ஒன்று நடக்க வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப சூழ்நிலைகளோ இல்லை தொழில் ரீதியாவோ இல்லை உத்தியோக ரீதியாகவோ திடீர்னு ஏதாவது நடக்கிறதுக்கு, எனக்கு நீ வேண்டாமா நீ போ, எனக்கு வேண்டாயா நீ செய்ய தேவையில்ல, இந்த மாதிரி தொழில் வேண்டாமா அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னாலும் திடீர்னு செய்திகள் வரும். ஆனால் அதில் கொஞ்சம் கவனம் வேணும். ஆனால் அதனால இந்த ஃபைவ் ஆஃப் கப்ஸ் இந்த டவர் எதுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். The five of cups and the tower எதுக்கு வந்திருக்காங்க மிதுன ராசிக்காரவங்களுக்கு? என்ன செய்தி இருக்கு? ஃபைவ் ஆஃப் கப்ஸ் அந்த டவர் மிதுன ராசிக்காரவங்களுக்கு மே இருபத்தி ஏழுல இருந்து மே முப்பத்தி ஒன்று, மே மாசத்துல கடைசி வாரம் இந்த ஃபைவ் ஆஃப் கப்ஸ் இந்த டவர். இன்னும் ஒரு வாட்டி நம்ம ஷஃபிள் பண்ணிக்கலாம். ஓகே, நைன் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. அதே தான் உங்களோட வளர்ச்சிகளை பார்த்து ஒரு சில பேர் பொறாமப்படுறது, போட்டியில இருக்கிறது, உங்களுக்கு முன்னாடி ஒன்று பேசுறது பின்னாடி ஒன்று பேசுறது, திடீர்னு ஏதாவது வந்து ஐயோ ஒன்று தெரியுமா அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று கதையை கட்டுறவங்களா இருப்பாங்க. கவனம். ஏன் இது ரெண்டும் நடக்குதுன்னா இந்த நைன் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்போ ரொம்ப ஒரு அதிர்ஷ்டம், ஒரு வளர்ச்சி, ஒரு வெற்றி அப்படின்னு இருக்கு. ரொம்ப நிம்மதியா இருப்பீங்க, ரொம்ப அமைதியா இருப்பீங்க, ரொம்ப சாந்தமா இருப்பீங்க. ஆஹ் அதே மாதிரி இந்த குருவி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறாங்க. பாக்குறீங்களா? இந்த குருவி தெரியுதுல்ல? அப்போ உங்களுக்குள்ள உங்களை சுத்தி இருக்கிற ஏதோ ஒரு சக்தி உங்களை வந்து பாதுகாத்து கொண்டுகிட்டு இருக்கு, உங்களை வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு அந்த வேண்டிய எல்லா பாதுகாப்பும் கொடுக்குறாங்க. ஆனா முடிவு கடைசியில நீங்க தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால எந்த முடிவா இருந்தாலும் சரிங்க, கவனம் வேணும். எல்லார்கிட்டயும் போய் நான் இவ்வளவு சம்பாதிக்கிறேன், எனக்கு இவ்வளவு வந்துகிட்டு இருக்கு, நான் இவ்வளவு வருமானம் எடுக்கிறேன், எனக்கு வந்து தொழில் நல்லா போயிட்டு இருக்கு, நான் உத்தியோகத்துல நல்லா பேர் போடுறேன் அப்படிங்கிறது வேண்டாம், சொல்ல வேண்டாம். அமைதியா இருங்க. ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் அமைதியா பொறுமையா ஆரம்பிங்க. ஆனா ஏன்னா மொத்தத்துல உங்களுக்கு ஒரு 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 வெற்றி வருது, ஒரு வளர்ச்சி வருது. நைன் ஆஃப் பென்டகிள்ஸ்ங்கிறது பண ரீதியாகவும் உங்களுக்கு சந்தோஷத்தையும் திருப்தியும் தரக்கூடியதாக இருக்கு. உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் தேவைப்படுது. ஏதாவது ஒரு விஷயம் திடீர்னு நடந்துருச்சு அப்படின்னாலும் அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்காம கவனமா யோசிச்சு முடிவை எடுக்கிறது நல்லது. ஒரு கிளாரிட்டி கண்டிப்பா பிறக்கும். இருந்தாலும் வாழ்த்துக்கள் மிதுன ராசிக்காரவங்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் பகிர்ந்துக்கங்க. உங்களை நான் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.